அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 28/11/2024 மாலை 3 மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நேற்று இலங்கையின் திரிகோணமலைக்கு தென்கிழக்கு பகுதியாகவும் முல்லைத்தீவுக்கு தென்கிழக்கு பகுதியாகவும் நீடித்து ஒட்டி இருந்த காரணத்தினால தென் மாவட்டங்களிலும் மற்றும் டெல்டா கடலோரங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்து அது மீண்டும் விலகும் என்று சொல்லியிருந்தோம். அதுபோலவே அது விலகி அது இலங்கைக்கு அப்பால் அப்படின்ற மாதிரி வடகிழக்கு வட அப்படின்ற மாதிரி திசையை நோக்கி நகர்ந்து அது காலை வரைக்கும் மெல்ல மெல்ல நகர்ந்து அது ஒரே இடத்திலே நீடித்து நின்று வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஆழ்ந்த காற்று தாழ்மண்டலம் என்ற நிலையை மட்டுமே கொடுத்து கொண்டு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இது தற்பொழுது புயலாக உருவாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக அது உருவானாலும் அது செயலிழந்து போகும். அது செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகத்தான் அது கரையேறும். இது வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே நம்ம சொன்னது தான். இது மறுபடியும் மறுபடியும் இது ஏன் சொல்கிறன்றதுக்காக சொல்ல, நாம் அறிவிக்கிறது கரெக்டாக இருக்குன்ற ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக மட்டும்தான் இதை சொல்கிறோம். இந்த நிகழ்வு இப்போ தற்பொழுது வட வடகிழக்கு திசையாக நகர்ந்து அது அங்கே அமைந்து கொண்டிருக்கும் நிலையில் இது வரும் மணி நேரங்களில் மீண்டும்.